முக்தார் அகமதுன்னு சொல்லிட்டு ஒருத்தன் இருக்கான், ஆபாசவாதி, ஆபாச ஊடகவாதி. எப்படி இந்த திமுக அண்டா பரோட்டா விட்டு சீப்பு செந்தில் இருக்கானோ அவன மாதிரிதான் இவனும். அவன் மெயின் ஸ்ட்ரீம் ஊடகத்திலிருந்து டீ ப்ரொமோட் ஆகி யூடியூபரா இருக்கான். அதே மாதிரிதான் இவனும். இவனும் பாத்தீங்கன்னா மெயின் ஸ்ட்ரீம் ஊடகத்துலதான் இருந்தான். பட் இப்போ டீ ப்ரொமோட் ஆகி யூடியூபரா சுத்திட்டு இருக்கான். இவன் ஒரு அக்மார் திமுக கொத்தடிமை அப்படிங்கிறது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். இங்க நம்ம தமிழகத்துல யார் யாரெல்லாம் திமுகக்கு எதிரா இருக்காங்களோ, திமுகவுடைய ஐடியாலஜிக்கு எதிரா இருக்காங்களோ அவங்கள அடிச்சுதான் இவன் பேசிட்டு இருப்பான். அவங்கள வச்சுதான் இவன் கண்டென்ட்டே கிரியேட் பண்ணுவான். அவங்கள டிஃபேம் பண்றது மட்டும்தான் இவனுடைய முழு நேர வேலையே. நேத்திக்கு மதுரையில தாவேகாவினுடைய இரண்டாவது மாநில மாநாடு நடத்தியிருந்தாங்க. சீரும் சிறப்புமா அந்த ஒரு மாநாட்டை நடத்தி வச்சிருந்தாங்க. கிட்டத்தட்ட 1 லட்சத்துக்கும் மேற்பட்டவர்கள்லாம் வந்திருந்தாங்க. அந்த மாநாட்டை பற்றி நாம பின்னாடி பார்க்கலாம். அந்த தவெக மாநாட்டிற்கு இந்த முக்தாரு போயிருக்கா, மாறு வேஷம் போட்டு போயிருக்கா, மாஸ்க் எல்லாம் போட்டுக்கிட்டு கண்ணாடி எல்லாம் போட்டுக்கிட்டு தன்னை யாருன்னு காமிச்சிக்காம அந்த மாநாட்டுக்கு போயிருக்கா. பட் அங்க இருந்த தவெக தொண்டர்கள், விஜய் ரசிகர்கள் இவங்க எல்லாருமே இந்த நாய் எந்த நாய் அப்படின்றத கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சிட்டு இவனை உள்ள விடாதீங்க சொல்லி அடிச்சு விரட்டி அனுப்பியிருக்காங்க.
அகேசா பேச முக்தார் வெளியேறு. டிவிக்கு அகேசா பேச முக்தார் வெளியேறு. சார் வெளியேறுங்க சார், அவரை சார் வெளியேறுங்க சார். இவன் ஸ்ப்ரெட்டா பொய்யா ஸ்ப்ரெட் பண்றேன் சார், பொய்யா ஸ்ப்ரெட் பண்றேன் சார். வெளியேறுங்க சார், அவர் வெளியேற்றுங்க சார். இது வெளியே போங்க, வெளியே போங்க. யூடியூபர் முக்தார் வெளியேறு.
தம்பி போதும் போ.
அந்த இடத்துல வந்து யூடியூபர் முக்தார் வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்க் போட்டு மாறுவேடத்தில் இருந்திருந்தாரு. சார் நாங்கள் ரொம்ப நேரம் ஃபாலோ பண்ணவர் என்ன தான் பண்ணுறான்னு பார்த்துட்டு இருக்கும்போது அவர் வந்து இங்கே என்னென்ன நெகட்டிவாக இருக்கும் அதெல்லாம் எடுத்து ப்ரொமோட் பண்ணுறதுக்காக நெகட்டிவ் மட்டுமே ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்காக உள்ள வந்திருக்காரு தெரிஞ்சுக்கிட்டோம்.
சார் இவனெல்லாம் உள்ள விடாதீங்க, இவனெல்லாம் உள்ள சேர்க்காதீங்க, ஃபர்ஸ்ட் இவனை அடிச்சு வெளியே துரத்துங்கன்னு சொல்லி தவெக தொண்டர்களும் அங்கிருந்த விஜய் ரசிகர்களும் அடிச்சு விரட்டி விட்டுருக்காங்க. இவ்வளவு நாள் நாம எல்லாருமே விஜய் ரசிகர்களை தற்கூரிகள்னு நினைச்சிட்டு இருந்தோம். பட் அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. சில பேர் அறிவு இருக்கக்கூடியவர்களும் இருக்காங்க போல. இந்த முக்தார் இருக்கா இல்லையா, அவ அந்த மாநாட்டுக்கு போனதுக்கான காரணமே அங்க ஏதாச்சும் கண்டென்ட் கிடைக்குமா, அங்க ஏதாச்சும் விஷயங்கள் நமக்கு கிடைக்குமா, நமக்கு ஆதரவாக நமக்கு சாதகமாக ஏதாச்சும் விஷயங்கள் அங்க நடக்குமா அப்படிங்கிறத பார்க்கறதுக்காக தான் நாய் மாதிரி அங்க போயிருக்கா. அலைஞ்சுக்கிட்டு கண்டென்ட்டை அலைஞ்சுக்கிட்டு அங்க போயிருக்கா. பட் அங்க இருக்கக்கூடிய ரசிகர்கள், தொண்டர்கள் இதெல்லாம் கரெக்டா கண்டுபிடிச்சு அவனை அடிச்சு விரட்டி விட்டுருக்காங்க. இந்த பொறுக்கி ஆபாசவாதி முக்தார் மட்டும் கிடையாதுங்க. சன் நியூஸ்ல வேலை பார்க்கக்கூடிய குணா, நியூஸ் 18 தமிழ்நாட்டுல வேலை பார்க்கக்கூடிய கார்த்திகை செல்வன், அப்புறம் கார்த்திகேயன், நெல்சன் ஜேவியர், இவனுங்களை மாதிரி இருக்கக்கூடிய ஊடக பொறுக்கிகள் இவனுங்க எல்லாருமே இதே மாதிரிதான் சுத்திட்டு கிடக்குறானுங்க. கண்ணுல விளக்கண்ணிய ஊத்திக்கிட்டு ஏதாச்சும் நடக்குமா, ஏதாச்சும் கண்டென்ட் கிடைக்குமா அப்படின்ற மாதிரிதான் சுத்திட்டு கிடக்குறானுங்க. இது மாதிரி தவெக சார்பாக ரெண்டாவது மாநில மாநாடை நடத்த போறாங்க அப்படின்ற மாதிரியான செய்திகள் வந்ததுக்கு அப்புறமாவே கண்டினியூஸா அப்போத்துல இருந்து விஜயை டார்கெட் பண்ணி இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் ஏகப்பட்ட வேலைகளை பார்த்திருக்கானுங்க.
என்னென்னலாம் நடக்க போகுது, என்னென்னலாம் ஆக போகுது அப்படிங்கறத பத்தி இவனுங்களே முன்கூட்டியே உட்கார்ந்துகிட்டு ஏகப்பட்ட சம்பவங்களை பண்ணி வச்சிருக்கானுங்க. எப்படிதான் இவனுங்க எல்லா இடத்துலயுமே கேமரா வச்சுட்டு சுத்துறானுங்கன்னு தெரியல, இல்லைன்னா இவனுங்க ஆள் வச்சிருக்கானுங்களா அப்படின்றதும் தெரியல. விஜய் ரசிகர்கள் எங்கெங்கிருந்தெல்லாம் வராங்களோ அங்கங்கிருந்தெல்லாம் வீடியோ எடுத்து வச்சிருக்கானுங்க. அங்கிருந்து கிளம்பும்போது இப்படி ஒரு சம்பவம் நடந்தது, இங்கிருந்து கிளம்பும்போது இப்படி ஒரு சம்பவம் நடந்தது, விஜய் ரசிகர்கள் இங்க இது மாதிரிலாம் பண்ணிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு இடத்துல நடக்கக்கூடிய விஷயங்களை எடுத்து இவனுங்க செய்திகளா போட்டுட்டு இருக்கானுங்க. இந்த மாநாடு நடந்துட்டு இருந்தது இல்லையா, இந்த நேரத்துல ஒரு ஒரு 2 நிமிஷத்துக்கும் ஒவ்வொரு 2 நிமிஷத்துக்கும் விஜய் பற்றின செய்திகளும் தவெக பற்றின செய்திகளும் தான் போட்டுட்டு இருந்தானுங்க. மாநாட்டுல இது இல்ல, மாநாட்டுல அது இல்ல, குடிக்கிறதுக்கு தண்ணி இல்ல, கிரீஸ தடவி வைக்கிறாங்க, விஜய் ரசிகர்களை மேலே ஏற விடாம பாத்துக்கிறானுங்க, ஃபுல்லா பேரிகேட போட்டு வச்சிருக்காங்க. விஜய் அங்க நடந்து வரும்பொழுது அங்க ஸ்டேஜ் இடிஞ்சு கீழே விழுந்துருச்சு, அவ்வளவு மக்கள் அங்க கீழே விழுந்து அடிபட்டிருக்காங்க. இந்த பக்கம் இத்தனை பேருக்கு அடி விழுந்திருக்கு, அந்த பக்கம் அத்தனை பேருக்கு மயக்க போட்டு விழுந்திருக்காங்க. இந்த மாநாட்டுக்கு வந்த பெண்களுக்கு பாதுகாப்பே இல்ல, குழந்தைகளுக்கு பாதுகாப்பே இல்ல, அத்தனை பேரு பிட் பாக்கெட் அடிச்சு வச்சிருக்கானுங்க, நிறைய மொபைல்ஸ் காணோம், பர்ஸ காணோம் அப்படின்ற மாதிரி தொடர்ந்து செய்திகளா போட்டுட்டே இருக்கானுங்க. ஏன்டா டேய் ஊடகவாதிகளா, உங்களை பார்த்துதான் கேள்வி கேட்கிறேன். தமிழகத்தின் தலைநகர் சென்னையில கிட்டத்தட்ட 14 நாட்களாக துப்புரவு பணியாளர்கள் போராட்டம் பண்ணியிருக்காங்க. அவங்க போராட்டம் பண்றதை சகிச்சிக்க முடியாம என்னென்னலாம் இங்க நடந்திருக்கு, எவ்வளவு விஷயங்கள் இங்க பண்ணியிருக்காங்க, அதை பத்தி எல்லாம் நீங்க பேசுனீங்களாடா? அங்க போராட்டம் பண்ணக்கூடிய இடத்துல பெண்கள் நிறைய பேர் இருக்காங்க. அந்த இடத்துல இருக்கக்கூடிய பப்ளிக் டாய்லெட்டை க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. பெண்கள்னு கூட பார்க்காம அவ்வளவு டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. போராட்டம் பண்றவங்க மீது தாக்குதல் நடத்தியிருக்காங்க, கை கால்லாம் உடைச்சு வச்சிருக்காங்க. இத்தனைக்கும் அவங்க எல்லாருமே அமைதியான முறையில தான் போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க. கொற்ற மழைன்னு கூட பார்க்காம அமைதியா அங்க உட்கார்ந்துட்டு தான் போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா அத்தனை பேரையும் போட்டு அடி அடி நடிச்சிருக்காங்க, கைதெல்லாம் பண்ணிருக்காங்க. அப்போல்லாம் நீங்க எங்கடா போனீங்க? இதே ஊடகங்கள், ஊடக பொறுக்கிகள் எங்கடா போனீங்க? நாங்களா ஊடகவாதிகள், நேர்மையான நடுநிலையான ஊடகவாதிகள்னு சொல்லிக்கிறீங்களே, கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம சொல்லிக்கிறீங்களே, அங்க பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக நீங்க நின்னுங்களா? அங்க அவ்வளவு கஷ்டப்படுற மக்களுக்கு ஆதரவாக நீங்க நின்னீங்களா? அட்லீஸ்ட் அந்த மக்கள் என்னதான் பேசுறாங்க, என்னதான் சொல்றாங்க அப்படிங்கறதையாச்சும் நீங்க செய்தியா போட்டீங்களாடா? அங்க போராட்டம் பண்ணக்கூடிய மக்கள் கிட்ட போய் பேசினா அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை எடுத்து நம்ம செய்திகள்ல ஊடகங்கள்ல போட்டோம்னா அது எல்லாமே திமுகவுக்கு எதிராக மாறிடும் அப்படிங்கிறதுக்காக அங்க அவங்க பேசக்கூடிய விஷயங்களை குறித்து எதுவுமே நீங்க வெளியிடல, எல்லாத்தையுமே மூடி மறைச்சிங்க. ஆனா இங்க விஜய் மாநாட்டுல எப்படா இப்படி உங்களால பம்பர மாதிரி சுத்தி சுத்தி வேலை பார்க்க முடியுது? 24 மணி நேரமும் எப்படா அவனை பத்தியே செய்திகளை போட முடியுது? நான் வந்து விஜய்க்கு சப்போர்ட் பண்ணல, தாவேக்காக்கு சப்போர்ட் பண்ணவே இல்லை, உங்களுக்கே என்னை பத்தி நல்லாவே தெரியும். பட் மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? திமுகக்கு எதிராக இங்க என்ன நடந்தாலும் அப்படியே மூடி மறைக்கிறீங்க. ஆனா திமுகக்கு எதிராக இருக்கக்கூடியவர்கள், அரசியல்வாதிகள் சொல்றாங்க, அவங்க ஏதாச்சும் இது மாதிரியான மாநாடுகள், ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் ஏதாச்சும் நடத்துனாங்கன்னா அந்த விஷயத்தை எப்படா நீங்க காமெடி கண்டென்ட்டா மாத்துறீங்க? 24 மணி நேரமும் செய்திகளை போட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் நெகட்டிவா ஸ்ப்ரெட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கீங்க. இங்க தவெக பற்றியும் விஜய் பற்றியும் செய்திகள் போடக்கூடிய இந்த ஊடகங்கள், ஊடகவாதிகள் ஏன் அங்க போராட்டம் பண்ணிட்டு இருந்த அந்த மக்களுக்கு ஆதரவாக செய்திகள் போடல? அந்த மக்கள் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறது குறித்து செய்திகள் போடவே இல்லை. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த மாநாட்டுல நம்முடைய தவெக தலைவர் விஜய் அவர்கள் ஏகப்பட்ட விஷயங்கள் பேசியிருந்தாரு.
மோடி அவர்களை, முதல்வர் ஸ்டாலின் அவர்களை, எதிர்கட்சிகளை, எம்ஜிஆர், கருணாநிதி சொல்லிட்டு எல்லா விஷயத்தை பத்தியுமே இவர் பேசியிருந்தாரு. ஆனா கடைசி வரைக்கும் துப்புரவு பணியாளர்கள் போராட்டம் பண்ணாங்க இல்லையா, 14 நாட்களாக போராட்டம் பண்ணாங்க இல்லையா, அந்த போராட்டத்தை பத்தி இவரு ஒரு வார்த்தை பேசவே இல்லை. இவர் பேசியிருந்தாருன்னா கண்டிப்பா அது ஒரு பெரிய அளவு இம்பாக்டை கிரியேட் பண்ணிருக்கும். பட் விஜய் அந்த ஒரு போராட்டத்தை பத்தி பேசவே இல்லை. RSS பத்தி பேசுறாரு, இங்க இருக்கக்கூடிய விசிகாவை பத்தி பேசுறாரு, ஆனா மக்கள் போராட்டம் பண்றதை பத்தி பேசவே இல்லை, வாயை திறக்கவே இல்லை.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். ஆஸ் அ பொலிட்டிக்கல் அப்சர்வரா எனக்கு மனசுல உறுத்திட்டு இருந்த விஷயத்தெல்லாம் நான் உங்களுக்கு ஆரம்பத்துல சொல்லிட்டேன். இப்ப நாம இந்த தவெக மாநாட்டுல நடந்ததை பற்றியும் அந்த மாநாட்டுல திரு விஜய் அவர்கள் பேசினதை பத்தியும் பார்க்கலாம். தவெக மாநாட்டுல திரு விஜய் அவர்கள் பேசி முடிச்சுட்டு போனதுக்கு அப்புறமா, அந்த மாநாடு நடத்தி முடிச்சு போனதுக்கு அப்புறமா இந்த விஜய் ரசிகர்கள், தவெக தொண்டர்கள் இவங்கெல்லாம் இருப்பாங்க இல்லையா, இவங்க எல்லாருமே மாநாடு நடந்த அந்த ஒரு இடத்த போர்க்களம் மாதிரி மாத்திட்டு போயிருக்கானுங்க. உட்காரத்துக்கு சேரை கொடுத்தா அவனுங்க அந்த சேரை உடைச்சி வச்சிருக்கானுங்க. இந்த ஊபிஸ்கள் என்னடானா இது மாதிரி மாநாட்டுக்கு வரும்போது சேர்களை தூக்கிட்டு போயிடுறானுங்க. விசிகால இருக்கக்கூடிய சிறுத்தை குட்டிகள் இவனுங்க என்னடானா சேரை திருடிட்டு போயிடுறானுங்க, கம்பிகளை திருடிட்டு போயிடுறானுங்க, அந்த கட்டு கம்பிகளை திருடிட்டு போயிடுறானுங்க. இப்போ இந்த விஜய் ரசிகர்கள், இந்த அணில் குஞ்சுகள் இவனுங்க என்ன பண்றானுங்க, உட்காரத்துக்கு சேரை போட்டா அந்த சேரை பீஸ் பீஸா உடைச்சி வச்சிருக்கானுங்க. விஜய் நடந்து போறதுக்கு அந்த ரேம்ப் வாக் போறதுக்கு ஒரு ஸ்டேஜை போட்டு வச்சிருந்தாங்க இல்லையா, அந்த ஸ்டேஜையும் உடைச்சி வச்சிருக்கானுங்க. மாநாடு நடந்த இடம் ஃபுல்லாவே ஒரே குப்பை கூலமா தான் இருக்குது. இங்க சென்னையில ஒரு இடத்துல ஃபுல்லா குப்பை போட்டு வச்சிருப்பாங்க இல்லையா, அத மாதிரிதான் மாநாடு நடந்த அந்த ஒரு இடமானது இருக்கு. அங்க பாதுகாப்புக்காக ஏகப்பட்ட பேரிகேட் எல்லாம் போட்டு வச்சிருந்தாங்க. அப்புறம் பேரிகேட்ல கிரீஸ் எல்லாம் வேற தடவி வச்சிருந்தாங்க. அதை எல்லாத்தையுமே உடைச்சி வச்சிருக்கானுங்க, எல்லாத்தையும் கீழே போட்டு நாஸ்தி பண்ணி வச்சிருக்கானுங்க. நீங்க இந்த ஜோமி திரைப்படங்கள்லாம் பாத்திருக்கீங்களா? அந்த படத்துல எப்படி இருக்கும், ஒரு மாதிரி அழுக்கா கஜ கஜன்னு ஒரே கிளம்சியா இருக்கும் இல்லையா, அத மாதிரிதான் இந்த மாநாடு நடந்த இடத்த இந்த விஜய் ரசிகர்கள், தவெக தொண்டர்கள் மாத்தி வச்சிருக்கானுங்க. யாராச்சும் ஜோம்பி படம் எடுக்க போறீங்கன்னா சட்டுப்புட்டுன்னு போயிட்டு இந்த இடத்துல எடுத்துட்டு வந்துருங்க. ஏன்னா அப்படியே ஜோம்பி படத்துக்கு செட்டு போட்ட மாதிரியே தான் அந்த இடத்த மாத்தி வச்சிருக்கானுங்க. இந்த மாநாடு நடந்த அந்த ஒரு நாள்ல, அதாவது நேத்திக்கு பாத்தீங்கன்னா அவ்வளோ வெயில், ஓகேங்களா, அவ்வளோ வெயில், குடிக்கிறதுக்கு தண்ணி இல்ல. அங்க தண்ணி வச்சிருக்கானுங்க. ஆனா ஒரு வாட்டர் கேனை 60 ரூபான்னு விக்கிறானுங்க. அங்க சாப்பிடறதுக்கு நிறைய ஹோட்டல்ஸ் மாதிரி வச்சிருக்கானுங்க, இந்த கையேந்தி பவன் மாதிரி வச்சிருக்கானுங்க. ஆனா அங்க எல்லாமே விலை கூட வச்சிருக்கானுங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அங்க மீட்டிங்க்கு வரக்கூடிய மக்கள் கிட்ட திருடி இருக்கானுங்க, பிட் பாக்கெட் அடிக்கிறானுங்க. அது மட்டும் இல்லாம நிறைய தற்குறி விஜய் ரசிகர்கள் என்ன பண்ணிருக்காங்க, வீட்டுல இருக்கக்கூடிய குழந்தைங்களை வேற கூட்டிட்டு வந்திருக்கானுங்க. சின்ன சின்ன குழந்தைகளை வேற கூட்டிட்டு வந்திருக்கானுங்க. ஏண்டா அந்த வெயில்ல நம்மளாலே தாங்க முடியாது, எப்படா குழந்தைகளெல்லாம் கூட்டிட்டு வரீங்க? அவ்வளவு வெயில்ல அந்த வெயில தாங்க முடியாம அந்த குழந்தைங்க ஓன அழுதுருக்குங்க. ஆனா அங்க இருந்த விஜய் ரசிகர்களுக்கு கொஞ்சம் கூட மனிதாபிமானம் அப்படின்றது இல்லவே இல்லை, சுத்தமா இல்லவே இல்லை. அங்க அவ்வளவு குழந்தைங்க அழுகுது, அங்க அவ்வளவு பேரு கீழே விழுந்து அடிபடுறாங்க. இது பத்தி எதுவுமே கண்டுக்காம ஏ தளபதி வராரு, ஏ விஜய் வராரு அப்படின்ற மாதிரி இவனுங்க கத்திட்டு கிடக்குறானுங்க. அது எப்படிதான் இவ்வளவு கூட்டம் வரக்கூடிய இடங்கள்ல இவனுங்க குழந்தைய தூக்கிட்டு வரானுங்களோ? இதெல்லாம் போதாதுன்னு அங்க விஜய் அவர்களுடைய ஸ்பீச் வேற, கன்றாவியான தற்குறித்தனமான ஒரு ஸ்பீச்சை தான் விஜய் கொடுத்திருந்தாரு.
என்னெல்லாம் அவதூறு பேசுனீங்க? எங்க தலைவர் கட்சி ஆரம்பிச்சப்ப என்ன கேட்டீங்க? விஜய்க்கெல்லாம் அரசியல் தெரியுமா? அவருக்கு தெரியாதுன்னு சொன்னீங்க. உண்மைதான்.
என்னடே இப்பவும் அதை தாண்டா சொல்றோம். அரசியல் அறிவு 5% கூட இல்லாத தற்குறி தான் உன் தலைவன் விஜய். நாட்டுல என்னென்ன நடந்துட்டு இருக்கு, யாரு எதை கொண்டு வராங்க, எந்த திட்டத்தை யார் அனௌன்ஸ் பண்றாங்க, உச்ச நீதிமன்றம்னா என்ன, மத்திய அரசுனா என்ன, இது பத்தின ஒரு புரிதல் கூட இல்லாத ஒரு தலைவன் தான் உன் தலைவன் தற்குறி விஜய். அதை நான் ப்ரூவ் பண்ணவா? உன் தலைவன் பேசின ஒரு வீடியோவை போடுறேன், அதை கொஞ்சம் பார்த்துட்டு வா.
மனசு வலிக்குது. அதனால அந்த நீட்டு தேர்வு தேவையில்லைன்னு அறிவிச்சிருங்க, அது போதும். செய்வீர்களா திரு நரேந்திரபாய் தாமோதர் மோடிஜி அவர்களே?
ஏண்டா நீட்டு தேர்வு உச்ச நீதிமன்ற தீர்ப்பால வந்தது. உச்ச நீதிமன்றத்துக்கிட்ட கேட்க வேண்டிய கேள்விய உன் தற்குறி தலைவன் பாத்தியா பாரத பிரதமர் மோடி கிட்ட கேட்டுட்டு இருக்கான். இவனை தற்குறின்னு சொல்லாம வேற என்னன்னு சொல்றது? பாரத பிரதமரா இருக்கக்கூடிய மோடியின் பெயர் கூட இவனுக்கு முழுசா தெரியல, ஒழுங்கா தெரியல. இவெல்லாம் தேர்தல நின்னு ஓட்டு வாங்கி ஆட்சியை பிடிச்சி முதலமைச்சர் ஆகி எப்பா இன்னும் என்னென்ன கன்றாவிலாம் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கோ. அதுக்கு முன்னாடி இந்த ஒரு குட்டி கிளிப்பிங்க பார்த்துட்டு வாங்க.
ஒரு முறை சிங்கம் கர்ஜிச்சதுன்னா அந்த சவுண்ட்ல ஒரு 8 கிலோமீட்டருக்கு சும்மா அதிரும், எல்லா திசைகளும் அதிரும். அப்படிப்பட்ட அந்த சிங்கம் வேட்டைக்கு மட்டும்தான் வெளியில வரும், வேடிக்கை பார்க்கறதுக்கெல்லாம் வெளியில வராது. வேட்டையில கூட உயிரோடு இருக்கிற மிருகங்களை தான் வேட்டையாடும். அதுலயும் பெரும்பாலும் தன்னை விட பெரிய சைஸ் உள்ள மிருகங்களை தான் குறி வச்சு தாக்கும், ஜெயிக்கும். எவ்வளவு பசியில் இருந்தாலும் உயிர் இல்லாததை, கெட்டு போனதை தொட்டு கூட பார்க்காது. அப்படிப்பட்ட அந்த சிங்கம் அவ்வளவு ஈஸியா எதையும் தொடாது, தொட்டா விடாது.
அதாவது நம்முடைய தளபதி விஜய் அவர்கள் தன்னைத்தானே சிங்கம்னு சொல்லிக்கிட்டு பேசிட்டு இருக்காரு. சிங்கம், ஆண் சிங்கம் இருக்கு இல்லையா, அது வந்து வேட்டைக்கெல்லாம் போகவே போகாது. பெண் சிங்கங்களை வேட்டைக்கு அனுப்பிட்டு அது கொண்டு வரக்கூடிய உணவை தான் இது தின்னுட்டு இருக்கோம். ஆண் சிங்கம் சுத்த சோம்பேறி, அது வெளியில எல்லாம் வராது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது மாதிரி போய் வேட்டெல்லாம் ஆடவும் ஆடாது. இதெல்லாம் திரு விஜய் அவர்களுக்கு எப்படி தெரியாம போச்சுன்னு தெரியல. ஏதோ பேசணுமே, மாசா பேசணுமே அப்படின்றதுக்காக எவனோ ஒருத்தன் எழுதி கொடுத்ததை தூக்கின்னு வந்து இங்க இவர் பேசினுக்கிறாரு. இந்த மக்கள்கிட்ட நீங்க நேரடியா எதுவுமே மறைக்காம ஒளிவு மறைவு இல்லாம நேரடியா பேசினாதான் அவங்களெல்லாம் நம்புவாங்க. அதை விட்டு போட்டு நீங்க கமல் மாதிரி பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், யாருமே உங்களை மதிக்கவே மாட்டாங்க. ஆல்ரெடி இங்க இருக்கக்கூடிய மக்கள் உங்களை கமல் வெர்ஷன் 2.0ன்னு சொல்றாங்க. உங்க கட்சியை தவெகவை மையம் 2.0ன்னு தான் சொல்றாங்க. இப்போ நீங்க அதுக்கேத்த மாதிரி கமல் மாதிரியே பேசிட்டு வந்தீங்கன்னா மக்கள் உங்களை என்னன்னு நினைப்பாங்க? சொல்லுங்க, என்னன்னு நினைப்பாங்க? நீங்க என்னதான் நான் ஒரு சிங்கம் சொல்லி பில்டப்புகள் கொடுத்தாலும் எங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க அணில் தான், தாய் அணில் தான். அதே மாதிரி ரஜினி ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க காக்கா தான், காக்கா தான்.
விஜய் மதுரை மத்தி வேட்பாளர் விஜய், மதுரை தெற்கு வேட்பாளர் விஜய், மதுரை வடக்கு வேட்பாளர் விஜய், மேலூர் விஜய், சோழவந்தான் விஜய், திருப்பரங்குன்றம் விஜய், திருமங்கலம் விஜய், உசிலம்பட்டி விஜய்.
இவரு சரியான பைத்தியம் கிடையாது, சரியே ஆகாத பைத்தியம். அதாவது திரு விஜய் அவர்கள் இங்க என்ன சொல்ல வர்றாருன்னா, 234 தொகுதிகளிலும் நம்ம கட்சி சார்பாக நிற்கக்கூடிய வேட்பாளர்கள் எல்லாருமே என்னன்னு நினைச்சுக்கிட்டு நீங்க ஓட்டு போடுங்க, அவங்களாம் நான் தான் நினைச்சிட்டு ஓட்டு போடுங்க அப்படின்றதான் இவரு இப்படி சுத்தி வளைச்சிட்டு பேசுறாரு. அங்கேயும் நான் தான், இங்கேயும் நான் தான், இங்கேயும் நான் தான், அங்கேயும் நான் தான் அப்படின்ற மாதிரிலாம் இவரு சினிமால பேசுற மாதிரி இங்க பேசினுக்கிறாரு. சரி, நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரிதான், நீங்க மதுரையில பேசுறீங்க, மதுரையில இருக்கக்கூடிய மக்களுக்கு எமோஷன் தான் முக்கியம், ஓகேவா? நீங்க அவங்கள கனெக்ட் ஆகுற மாதிரி பேசணும். அதை விட்டு போட்டு நீங்க இது மாதிரிலாம் கமல் மாதிரிலாம் பேசிட்டு இருந்தீங்கன்னா உங்களை ஒரு பையன் மதிக்கவே மாட்டான். பேசும்பொழுது கொஞ்சம் ராவா தான் பேசுங்களேன். நீங்க அரசியலுக்கு வந்துட்டீங்க, அரசியல்வாதியா ஆயிட்டீங்க, சிஎம் ஆக போறேன்னு வேற சொல்றீங்க. அப்படி இருக்கும் பொழுது ராவா தான் பேசி தொலைங்களேன். இன்னமும் நீங்க அந்த ஒரு ஸ்டார் அந்தஸ்து எலைட்ல இருக்கிற மாதிரி அப்படி பேசிட்டு இருந்தீங்கன்னா உங்களை யாரு சார் மதிப்பா? உங்க பேச்சை யாரு சார் கேப்பா? நீங்க இந்த இடத்துக்கு வந்துட்டீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு ஏத்த மாதிரி தான் நீங்க பேசணும். சினிமால மட்டும் பேசுறீங்களே, எங்க அப்பன் கூட மீனை வந்தாண்டா, நான் சுவாசிச்ச காத்துல உப்பு தாண்டா அதிகமா இருந்தது அப்படின்ற மாதிரிலாம் பேசுறீங்களா? சினிமால மட்டும் அப்படி பேசுறீங்க, ஏங்க நேர்ல இருக்கும் பொழுது மக்கள் கிட்ட அந்த மாதிரி பேச மாட்டேன்றீங்க? அங்க எப்படி பேசுறீங்களோ அதே மாதிரி இங்கேயும் பேசுங்க. அப்பதான் உங்களுடைய செல்ஃப் எடுக்கும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், யாரும் உங்களை மதிக்கவே மாட்டாங்க. இதுல இவர் பேசும்பொழுது நம்முடைய கொள்கை எதிரி பாஜக தான் அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருந்தாரு. சரி, அப்படி உங்களுடைய கட்சியின் கொள்கை தான் என்ன சொல்லுங்க? உங்களுடைய கட்சியின் கொள்கை தான் என்ன? ஒவ்வொரு சமூகத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு தலைவர்களை எடுத்துக்கிட்டு அவங்களுடைய கொள்கை கோட்பாடுகள் தான் நம்முடைய கொள்கை கோட்பாடுகள்னு சொல்றீங்க. என்னங்க இது? உங்க கட்சிக்குன்னு என்ன கொள்கை கோட்பாடு இருக்குன்னு கேட்டா அதை சொல்லுங்களேன். இதுல எப்ப பார்த்தாலும் ஈவேரா எங்களுடைய கொள்கை தலைவர், ஈவேரா எங்களுடைய கொள்கை தலைவர் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பாரு. அப்படிப்பட்ட ஈவேராவை கொள்கை தலைவரா வச்சிருக்கக்கூடிய திரு விஜய் அவருடைய மாநாட்டுல நடந்த ஒரு சம்பவத்தை காட்டுறேன், அதை கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க. அதாவது நம்முடைய விஜய் அவர்கள் நடந்து போறதுக்காக ஒரு ரேம்ப் வாக் ஸ்டேஜ் ஒன்று போட்டு வச்சிருக்காங்க. இதை மாதிரி விஜய் நடந்து போயிட்டு இருக்கும்பொழுது அங்க எதுவுமே ஆடக்கூடாது, தப்பு தண்டா எதுவும் நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த தவெக நிர்வாகிகள் அந்த ரேம்ப் வாக் ஸ்டேஜை பூஜை போட்டிருக்காங்க. ஏண்டா ஈவேரா எங்களுடைய கொள்கை தலைவர்னு சொல்றீங்க, இதுவாடா ஈவேரா சொன்னாரு, இதையா ஈவேரா சொன்னாரு? இவனுங்க பாருங்களேன், இவனுங்க பண்றதெல்லாம் பைத்தியக்காரத்தனமா தான் இருக்கு. இவனுங்க பைத்தியம்னா பைத்தியம், ரெண்டாம் நம்பர் பைத்தியம். ரெண்டாம் நம்பர் பைத்தியமா? அப்போ முதல் நம்பர் யாரு அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்லையா? ஃபர்ஸ்ட் வேற யாரும் கிடையாது, நம்முடைய செபாஸ்டியன் சைமன் தான். அவர் தான் எப்பவுமே நம்பர் 1 பைத்தியம்.
உங்க விஜய், உங்களுக்கான விஜய், உங்களுக்காக மட்டுமே இருக்கிற விஜய், உங்க கூட நிக்க, உங்களுக்காக நிக்க, உண்மையா நிக்க, உணர்வோட நிக்க, உறுதியா நிக்க, உங்க கூட பேச, உங்களுக்காக பேச, உண்மையா பேச, உணர்வோட பேச, உறுதியா பேச, உங்களுக்காக சேவை செய்ய உங்க விஜய் நான் வர.
I think இந்த ஒரு டைலாக் எழுதி கொடுத்தது டிஆர்னு நினைக்கிறேன். டிஆர் தான் இது மாதிரிலாம் பேசுவாரு. அவரு தான் இந்த டைலாக் எழுதி கொடுத்துருக்காரு போல. வாய் இருக்கு அப்படின்றதுக்காக இப்படியா பேசுவீங்க? சினிமால தான் இப்படி பேசுறீங்கன்னா இதுலயுமா இப்படி பேசுவீங்க? சினிமால நீங்க எமோஷனலா பேசுற மாதிரி இங்க பேசுங்கன்னா அதை மாதிரி பேச மாட்டேன்றீங்க. சினிமால நகைச்சுவை பண்ற டைலாக்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் எடுத்துட்டு வந்து இங்க பேசிட்டு இருக்கீங்க. என்னங்க பண்றீங்க நீங்க? என்ன பண்றீங்க? அப்புறம் போற போக்குல நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்களையும் போட்டு பொல பொலன்னு பொளந்துட்டு போயிருக்காரு. எம்ஜிஆருக்கும் கருணாநிதிக்கும் இருந்த அந்த ஒரு கான்ஃபிளிக்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அதை பத்தி எல்லாம் பேசிட்டு போயிருக்காரு. அதையும் கொஞ்சம் பாத்துருங்களேன்.
எம்ஜிஆர்னா யார் தெரியும்ல? அவர் மாஸ்னா என்னன்னு தெரியும்ல? அவர் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அந்த சிஎம் சீட்டை பத்தி ஒருத்தராலையும் நினைச்சு கூட பார்க்க முடியல, கனவு கூட காண முடியல. எப்படியாவது அந்த சிஎம் சீட்டை என்கிட்ட கொடுத்துருங்க, என் நண்பர் எம்ஜிஆர் திரும்ப வந்ததுக்கு அப்புறம் நான் திருப்பி கொடுத்துறேன்னு தன்னோட எதிரியை கூட மக்கள் கிட்ட கெஞ்ச வச்சவர் எம்ஜிஆர். எப்படி கெஞ்ச வச்சவர்?
நீங்க இதை மாதிரிலாம் பேசுனீங்கன்னா நாங்க உங்களை நம்பிடுவோமா? நீங்க திமுக எதிராக அரசியல் பண்றீங்க அப்படிங்கிறத நாங்க நம்பிடுவோமா? அண்ட் ஆல்சோ இதே மேடையில திரு ஸ்டாலின் அவர்களையும் தாக்கி பேசியிருக்காரு. நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலினையும் தாக்கி பேசியிருக்காரு. STALIN uncle, this is very wrong uncle அப்படின்ற மாதிரிலாம் பேசி வச்சிருக்காரு. நீங்க இதை மாதிரிலாம் பேசுனீங்கன்னா, நீங்க திமுக எதிராக பேசக்கூடிய இந்த விஷயங்கள்லாம் பார்த்துட்டு நாங்க நம்பிடுவோமா? நீங்க திமுக எதிராக அரசியல் பண்ண வரீங்க அப்படின்றத நாங்க நம்பிடுவோமா? நம்பவே மாட்டோம். நீங்க கமல் 2.0 தான், உங்களுடைய கட்சி மையம் 2.0 தான். அதுல மட்டும் நாங்க கன்ஃபார்மா இருக்கோம். ஏன்னா இப்ப நீங்க பண்றீங்க பாத்தீங்களா, இதே மாதிரியான காரியத்தை தான் கமலும் பண்ணியிருந்தாரு. பட் இப்போ கமல் எங்க இருக்காரு? யாருடைய கட்டுப்பாட்டுல இருக்காரு? யாருக்கு கால்ல செருப்பா இருக்காரு? சொல்லுங்க சொல்லுங்க. அதே மாதிரிதான் நீங்களும் ஆக போறீங்க. இன்னும் சில வருடங்கள்ல நீங்களும் இதே நிலைமைக்கு வரதான் போறீங்க. இந்த தவெக தொண்டர்கள் இருக்காங்க இல்லையா, இவங்கெல்லாம் தூக்கி ஒரு பக்கமா வச்சிருங்க. இவங்களை தவிர்த்து இந்த விஜய் ரசிகர்கள்னு ஒரு கூட்டம், அவனுங்க பண்ணானுங்க பாருங்க இந்த மாநாட்டுல அட்டகாசம். அது கொஞ்சம் நஞ்சம் கிடையாதுங்க. வந்தானுங்க, நல்லா சரக்கடிச்சானுங்க. கோயிலுக்கு கூட பார்க்காம எல்லா இடத்துலயுமே சரக்கடிச்சானுங்க. அந்த மாநாட்டுல இருந்த சேரை தூக்கி போட்டு உடைச்சானுங்க, ராம் ஸ்டேஜை தூக்கி போட்டு உடைச்சானுங்க, அங்க இருந்த பொருட்களை தூக்கி போட்டு உடைச்சானுங்க. கடைசியில விஜய் வந்தாரு, விஜயை பார்த்தானுங்க. விஜயை பார்த்து நல்லா கைத்தட்டி விசிலடிச்சு ஆரவாரம் பண்ணானுங்க. விஜய் எல்லாத்தையும் பேசி முடிச்சுட்டு டாடா காமிச்சு போனதுக்கு அப்புறமா இவனுங்களும் டாடா பாபாய் சியோ சொல்லிட்டு எழுந்து போயிட்டே இருந்தானுங்க. அப்பா, இவனுங்களா மாதிரியான ஒரு பைத்தியக்காரனுங்களை நான் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது.
எங்க வீட்டுக்காரரோட எனக்கு விஜய் தான் பிடிக்கும்.
ஒருத்தன் தற்குறியா இருந்தா பரவாயில்ல, இந்த கட்சியில இருக்கிற பூரா பயலுங்களும் தற்குறியா இருந்தா என்னங்க பண்றது? நான் சொல்லுங்க, என்னங்க பண்றது?
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.